வீட்டுக்குள் பூனை வந்தால் என்ன அர்த்தம்? ஆன்மீகம் என்ன சொல்கிறது? ஒரு சில நேரங்களில் வீட்டுக்குள் பூனை வருவது வழக்கம்தான். பூனைகள் மர்மமான மற்றும் ஆன்மீக சக்தி கொண்டவை. ஜோதிடம் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளின்படி ஒரு பூனை நமது வீட்டிற்கு தவறாமல் வந்தால் அது சில குறிப்பிட்ட அறிகுறிகளை காட்டுகிறது. பூனைகள் பில்லி சூனியங்களை கண்டறியும் திறன் கொண்டவை. நம் முன்னோர்கள் இவற்றை ஆபத்துக்குள்ளான எச்சரிக்கை அல்லது நல்ல செய்திகளின் தூதர்களாக கருதினர். இந்த வீடியோவில் பூனை வீட்டிற்கு வருவதன் ஜோதிட மற்றும் ஆன்மீக அர்த்தங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஒரு வீட்டிற்கு பூனை தவறாமல் வருவது அந்த குடும்பம் நல்ல உணவு செழிப்போடு வாழ்கிறது என்பதை குறிக்கிறது. பூனைகள் உணவு கிடைக்கும் பாதுகாப்பான இடங்களையே தேர்ந்தெடுக்கும். இது அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. பூனைகள் எதிர்மறை சக்திகள் இருக்கும் இடங்களுக்கு வராது. எனவே வீட்டிற்கு அடிக்கடி பூனை வருவது அந்த இடம் நிம்மதியான, பாதுகாப்பான மற்றும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்த சூழல் என்பதை உறுதிப்படுத்துகிறது. பூனை வீட்டில் குட்டி போடுவது மிகவும் நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. இது குறிப்பாக வீட்டில் வசிக்கும் தம்பதியருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. ஜோதிடத்தின்படி பூனை சந்திரனுடன் தொடர்புடையது. சந்திரன் மனிதன் நிலை, உணர்ச்சிகள் மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. ஒரு பூனை உங்கள் வீட்டில் வந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகின்றன. சில ஆன்மீக நம்பிக்கைகளின்படி பூனை செல்வத்தை கொண்டு வரும். குறிப்பாக கருப்பு பூனை வந்தால் அது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அதே போல ஒரு சில சமயங்களில் பூனை வருவது எதிர்மறை சக்திகளை உள்ளீட்டை குறிக்கலாம். இது வீட்டில் அமைதியின்மை அல்லது தடைகளை காட்டலாம். ஆன்மீகத்தில் பூனைகள் மூன்றாவது கண்ணை கொண்டிருக்கின்றன என்று நம்பப்படுகிறது. அவை நல்ல மற்றும் கெட்ட ஆற்றல்களை உணரக்கூடியவை. பூனை உங்கள் வீட்டை தேர்ந்தெடுத்தால் அது அந்த இடத்தில் நல்ல ஆற்றல் இருப்பதை காட்டுகிறது. அதே போல பூனை தொடர்ந்து உங்கள் வீட்டை சுற்றி அலைந்தால் வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருக்கலாம். இதை நீங்க பூஜை அல்லது ஹோமம் செய்யலாம். பூனைகளை ஒருபோதும் துரத்தக்கூடாது. அவற்றுக்கு அன்பாக உணவளிப்பது நல்ல கர்மாவை ஈர்க்கும். வீட்டை சுத்தமாகவும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்ததாகவும் வைத்திருப்பது பூனைகளின் வருகையை அதிகரிக்கும். பூனைகளின் வருகை நமக்கு இயற்கை கொடுக்கும் ஒரு முக்கியமான செய்தியாகும். இதை எப்போதும் நல்லதாக எடுத்துக்கொண்டு நேர்மறை மனநிலையுடன் வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.